விடிய விடிய கிரிவலம் முடித்துக் கொண்டு தங்கள் ஊர்களுக்கு செல்ல திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், கூடுதல் ரயில் நிலையங்களில் அதாவது கூடுதல் பெட்டிகள் ஏதாவது இணைக்கப்பட்டிருக்கிறதா? பயணிகளுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது? விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. மார்கழி மாதம் பௌர்ணமி முடித்துக் கொண்டு விடிய விடிய கிரிவலம் வந்த பக்தர்கள் ரயில் நிலையத்தில் குவிந்துள்ளனர். ரயில் வந்தவுடன் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு ரயிலில் பயணம் செய்த பக்தர்கள். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதம் நடைபெறும் பௌர்ணமி நாட்களில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலத்தில் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் வழிபட்டு தொடர்ந்து அதன் பின்னர் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிவலம் வருவது வழக்கம். அதன்படி இந்த மாதத்திற்கான மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட சேர்ந்த பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து விடிய விடிய கிரிவலம் வந்தனர். அதன் பின்னர் இன்று அதிகாலையில் ரயில் நிலையத்தில் குவிந்த பக்தர்கள் கூட்டம். விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலை வழியாக காட்பாடி மற்றும் திருப்பதி செல்லும் ரயில் பயணிகள் ரயில் வந்தவுடன் ஒருவர் ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு ரயிலில் பயணம் செய்தனர். ரயில் நிலையத்தில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களில் சிறப்பு ரயில்களும் சிறப்பு பெட்டிகளும் இயக்குவது வழக்கம். ஒவ்வொரு மாதமும் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவது கருத்தில் கொண்டு ரயில்வே நிர்வாகம் கூடுதல் பெட்டி இயக்கி வருகின்றனர். இருந்தாலும் பக்தர்கள் கூட்டம் தணிப்பு முடியாமல் ரயில் நிலையத்தில் நாளுக்கு நாளுக்கு அதிகம் வரும் கூட்டமும் மற்றும் பௌர்ணமி நாட்கள் அதிகமாக கூட்டத்தினால் பக்தர்களுக்கு முடிஞ்ச அளவு ரயில் நிலையத்தில் ரயில் பெட்டிகளும் மற்றும் சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.